இந்த வலிப்பு குடிநீர் அப்படிங்கிறதுல என்ன சேர்ப்போம் அப்படின்னா அருக்கீரை, அரைக்கீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது நல்லா வாஷ் பண்ணது ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கணும். இதனுடன் மிளகு வந்து ஒரு ஐந்து கிராம் எடுத்துக்கணும். மஞ்சள் ஒரு ஐந்து கிராம் வந்து எடுத்துக்கணும். இஞ்சி ஒரு ஐந்து கிராம் எடுத்துக்கணும். சுக்கு ஒரு ஐந்து கிராம் வந்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு இரநூறு எம்எல் வந்து நீர், சுத்தமான நீர் வந்து எடுத்துக்கணும். அதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு கை நல்லா தண்ணீர் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, பாயிலிங் பாய் கொதித்தவுடன் அந்த ஒரு கைப்பிடி அரைக்கீரையை வந்து அதுல போடணும். இதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மிளகு வந்து பவுடர் பண்ணிக்கணும். மிளகு, மஞ்சள், சுக்குத்தூள் ஐந்து கிராம் வந்து அதுல வந்து போடணும். சுக்கு வந்து தோல் சீவிரணும். ஸோ இது நல்லா வந்து கொதித்து வரும். கொதித்து கொதித்து என்னன்னா இந்த இரநூறு எம்எல் அப்படிங்கிறது ஐம்பது எம்எல் ஆக வற்றும். நாற்பது எம்எல்ல இருந்து ஐம்பது எம்எல் ஆக வந்து வற்றும். வற்றும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொஞ்சம் குறைந்து வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்துல ஃபில்டர் பண்ணி அதனுடன் இந்த சுக்குத்தூள் இருக்கு இஞ்சியை தட்டி போடணும். இஞ்சியும் தோல் சீவிட்டு தட்டி போட்டுட்டு வடிகட்டி குடிக்கணும். இது மாதிரி காலை மாலை இருவேளையும் வந்து குடிக்கணும். ஸோ இந்த சொல்லக்கூடிய மிளகு, மஞ்சள், சுக்கு இது மூன்றுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிதோட சமணி. அடுத்து அரைக்கீரையை நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல நல்ல இரும்பு சத்துக்கள் வந்து இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து எடுக்கும் பொழுது என்னன்னா அவங்களோட ஃப்ரீக்குவென்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாக வந்து ஆரம்பிக்கும்.